திருப்பரங்குன்றம் விவகாரத்திற்கு பின் தமிழகத்தில் இந்துக்களிடையே மிகப்பெரிய எழுச்சி உருவாகியுள்ளதாக இந்து முன்னணி மாநில தலைவர் காட்டேஸ்வர சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற மாநில நிர்வாகிகளுக்கான கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது திருப்பரங்குன்றம் விவகாரத்திற்கு பின் தமிழகத்தில் இந்துக்களிடையே மிகப்பெரிய எழுச்சி உருவாகியுள்ளதாக கூறினார். வரும் ஜூன் மாதம் நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டில் ஐந்து லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். அவிநாசி அருகே ராயர்கோவில் பகுதியில் கும்பாபிஷேகம் நடத்த அனுமதி வழங்காத அதிகாரிகளை கண்டித்து விரைவில் போராட்டம் நடத்தப்படும் என்று கூறினார்.
திருப்பரங்குன்றத்துக்கு பிரச்சனைக்கு பின்னாடி இந்துக்கள் மத்தியிலே ஒரு பெரிய எழுச்சி உருவாயிருக்கின்றது. வருகின்ற ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி முருக பக்தர் மாநாடு மதுரையில் நடக்கின்றது. இந்து முன்னணி எல்லா முருக பக்தர்களுக்கும் ஆன்மீக பிரியர்களுக்கும் அழைப்பை விடுத்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் மக்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது.